இங்க ஒருத்தி மீட்டிங்ல இருக்கிறப்ப அவ தங்கச்சி கிட்ட இருந்து கால் வருது. மீட்டிங்ல இருக்கிறதுனால அந்த கால் அவளால அட்டன் பண்ண முடியாம போயிடுது. கொஞ்ச நேரத்திலேயே தான் தங்கச்சிக்கு ஏதோ தப்பா நடக்குதுன்னு இவளுக்கு தோணுது. பதறி அடிச்சுக்கிட்டு அவளோட வீட்டுக்கு போய் பார்த்தா அவ தங்கச்சி தூக்குல தொங்கிட்டு இருக்கா. அவளோட தங்கச்சிக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நோய் வந்து கண் பார்வை போயிருக்கும். அதனாலதான் அவ தற்கொலை பண்ணியிருப்பான்னு போலீஸ் கேஸ முடிக்கிறாங்க. அதே நோய் இவளுக்கும் வந்திருக்கும். இவளோட கண் பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கு. தான் தங்கச்சி ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு இவ தெரிஞ்சுக்க தான் தங்கச்சி கூட பழகுனவங்களை எல்லாம் போய் பாக்குறா. இவ எங்கெல்லாம் போறாளோ அங்கெல்லாம் யாரோ இவளை ஃபாலோ பண்ற மாதிரி இவளுக்கு தோணுது. கடைசியில தான் தங்கச்சிக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்ததாவும் அந்த பாய் ஃப்ரெண்டு கூட அவ ஒரு ஹோட்டலுக்கு அடிக்கடி போனது இவளுக்கு தெரிய வருது. தான் ஹஸ்பண்டோட அந்த ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்றவ தான் தங்கச்சியோட பாய் ஃப்ரெண்டை பத்தி விசாரிக்கிறா. ஆனா அந்த ஹோட்டலோட மேனேஜர் டீடைல் சொல்ல மறுத்துடுறாரு. அங்க வேலை பாக்குறவங்க கிட்ட தான் தங்கச்சி பத்தி விசாரிக்கிறப்ப அவங்க எல்லாருக்கும் இவளோட தங்கச்சியோட முக ஞாபகம் இருக்கு. அவன் தங்கச்சி கூட வந்த பாய் ஃப்ரெண்டோட முகம் யாருக்குமே ஞாபகம் இல்லைன்னு சொல்றாங்க. அங்க வேலை பாக்குற ஒருத்தர் இந்த பொண்ணை கூப்பிட்டு உங்க தங்கச்சி கூட அவன் வந்தப்ப அது கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கும், அதனால சிசிடிவியோட ஃபுட்டேஜை செக் பண்ண சொல்றாரு. இப்ப ஃபுட்டேஜை செக் பண்ண போறப்ப இவளோட ஹஸ்பண்ட் இவளை கார்ல உட்கார வச்சுட்டு தான் போய் செக் பண்றதா சொல்லிட்டு உள்ள போகிறான். ரொம்ப நேரம் ஆகியும் வெளியில வராததுனால ஹஸ்பண்டை தேடி உள்ள போகிறா. உள்ள போய் எல்லா இடத்துலயும் தேடுறா. ஆனா அவளோட ஹஸ்பண்ட் அங்க எங்கேயுமே இல்ல. அதோட அந்த சிசிடிவியோட ஹார்ட் டிஸ்கை யாரோ திருடிட்டு போயிடுறாங்க. இவளும் மயக்கப்பட்டு அங்கேயே விழுந்துடுறா. அங்க வர போலீஸ் இவளை எழுப்பி இவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா இவளோட ஹஸ்பண்ட் தான் தங்கச்சி மாதிரியே தூக்குல தொங்கிட்டு இருக்கான். இந்த மரணத்துக்கெல்லாம் என்ன காரணம்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.